அமைப்பினரை வாழ்த்திட கடமைப்பட்டுள்ளேன். லயன் என்றால் என்ன என்று யாரை கேட்டாலும் சிங்கம் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் சிங்கம் என்பது தமிழ் சொல் அல்ல, அரிமா என்பதுதான் அதன் தூய தமிழ் பெயர் என்பார் தமிழறிஞர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள். அத்தகைய அரிமாவை பெயராக கொண்ட இந்த சங்கத்திற்கு என் முதல் வாழ்த்து. இந்த அவையின் சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்துள்ள அம்மையார் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா ஈஸ்வரசாமி அவர்கள் உள்ளிட்ட அனைத்து பெருமக்களுக்கும் இனிய வணக்கம். அரிமா சங்கத்தின் கோவை மண்டல தலைவராக சிறப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கின்ற திரு வே ராமதுரை ஐயா அவர்களை நான் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக அறிவேன். கொழுமம் ஆதி என்கின்ற ஆ திருமுருகனாகிய நான் பாடல், கட்டுரை, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வரலாற்று நூல் உள்ளிட்ட பதிமூன்று நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளேன். என்னுடைய நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் யார் என்றால் இன்றைய கோவை மண்டல தலைவர் வே ராமதுரை ஐயா அவர்களே ஆவார். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளில் அவரிடம் ஆறு ஏழாம் வகுப்பில் படித்த மாணவன் நான். ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தின் கடைக்கோடி சிற்றூரான அமராவதி எனப்படுகின்ற ஆன்பொருணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள கடத்தூர் என்னும் சிற்றூரில் வேளாண்மை குடும்பத்தில் திரு கே ஆர் வேலுசாமி ஐயா, திருமதி லட்சுமி அம்மாள் இணையருக்கு ஏழாவது குழந்தையாக இருபத்தி ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அன்று பிறந்தவர்தாம் நம் மண்டல தலைவர் திரு வே ராமசாமி ராம ராமதுரை ஐயா அவர்கள். பத்து மாத குழந்தையாக இருந்தபோதே தம் தாயை இழந்தவர். தந்தையின் அரவணைப்பில் வளர்ந்தவர். கடத்தூர் அரசு பள்ளியில் நடுநிலை பள்ளி கல்வியையும் கணியூர் வேங்கடகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியில் உயர்நிலை கல்வியையும் பயின்று உடுமலை அரசு கல்லூரியில் கல்லூரி கல்வியையும் அதன் பின்னர் ஆசிரியர் பயிற்சி படிப்பும் பெற்ற முதல் தலைமுறை பட்டதாரி ஆசிரியர் இவர். அதனைத் தொடர்ந்து எம்காம் என்கின்ற முதுகலை வணிகவியல், எம்ஃபில் என்கின்ற மெய்யியல் முனைவர் முதுவர் பட்டங்களை பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆண்டு முதல் உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றிய போது கடையேறு வள்ளலான குமணன் ஆட்சி செய்த ஊரான இன்று குமரலிங்கம் என்கின்ற குமணன் ஊரில் அப்போதிருந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆறு ஏழாம் வகுப்பில் பயின்ற மாணாக்கரில் நானும் ஒருவன். சரியாக முப்பத்தாறு ஆண்டுகள் முன்பு முதன் முதலாக அவர் வகுப்பில் அவரிடம் நான் கற்ற கல்வி பெற்ற நாள்களை இன்று வரை நினைவாக வைத்துள்ளேன். மிகச்சிறந்த பண்பாளர். வகுப்பில் எப்போது அவர் கையில் குச்சி வைத்திருப்பதை பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த குச்சியால் யாரையும் அடித்து நான் பார்த்ததில்லை. டே டே என்று வெறும் வாய்ச்சொல்லால் மட்டுமே மேம்போக்காக மிரட்டி மாணாக்கர்களிடம் பழகிய மென்மையான ஆசிரியராக அவரை உணர்ந்தவன் நான். ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் நாள் கொண்டாடும் போது என்னுடைய அனைத்து ஆசிரியர்களின் பெயர்களை குறிப்பிடும் போது என் ஆறு ஏழாம் வகுப்பு ஆசிரியர் திரு வே ராமதுரை ஐயா அவர்களையும் மறவாமல் குறிப்பிடுவேன்.
அதன் பிறகு ஐயா அவர்கள் மேல்நிலைப்பள்ளியில் முதுகலை வணிகவியல் ஆசிரியராகவும் பின்னர் தலைமை ஆசிரியராகவும் பதவி உயர்வு பெற்று இப்படி தொடர்ந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் பல்வேறு நிலைகளில் ஆசிரியர் பணியாற்றி ஓய்வு பெற்றார். இப்போது மடத்துக்குளத்தில் வாழ்ந்து வருகிறார். எங்களுக்கு ஆசிரியராக அவர் பணியாற்றிய காலத்தில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் நாள் திருவமை சி சித்தீஸ்வரி பிஎஸ்சி பிஎட் அவர்களை வாழ்க்கை இணையராக ஏற்றார். இனிய இல்லறத்தின் பயனால் ரா திவ்யா பிரியதர்சினி என்னும் புதல்வியும் ரா குமரகுருபரன் என்னும் புதல்வனும் அமையப்பெற்று சிறந்த குடும்பமாக வாழ்ந்து வருகிறார். இவரது மருமகனார் திரு we Nagaraj ME அவர்கள் கோவையில் பணியாற்றி கொண்டுள்ளார். மகன் குரு குமரகுருபரன் அரசு தேர்வுகளுக்கு பயிற்சி பெற்று வருகிறார். மண்டல தலைவர் திரு வே ராமதுரை ஐயா அவர்களின் இணையர் சித்தீஸ்வரி அம்மையார் அவர்களும் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு பெற்று வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் உதவியாளர், கண்காணிப்பாளர், மோட்டார் வாகன ஆய்வாளர் மற்றும் நேர்முக உதவியாளர் என்ற பல்வேறு நிலைகளில் பணியாற்றி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஓய்வு பெற்றவர். ஆசிரியர் பணியிலிருந்து திரு ராமதுரை ஐயா ஓய்வு பெற்ற பிறகு அவர் எங்களுக்கு ஆசிரியராக இருந்த குமரலிங்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முன்னாள் மாணவர்களாகிய நாங்கள் ஒருங்கிணைந்து நடத்திய ஒன்று கூடல் நிகழ்வில் திரு ராமதுரை ஐயா அவர்களையும் சிறப்பு விருந்தினராக அழைத்து பெருமைப்படுத்தினோம். அவரும் அந்த கால மலரும் நினைவுகளை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார். அதே போன்று நாம் நாம் உறுப்பினராக உள்ள மடத்துக்குளம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தில் கடந்த முப்பத் மூன்று ஆண்டுகளாக இலக்கிய அமர்வுகளிலும் புத்தக விழாக்களிலும் பங்கேற்று இலக்கிய பணிகளும் செய்து வருகிறார். எளிய குடும்பத்தில் பிறந்து கல்வியாலும் உழைப்பாலும் தன் முயற்சிகள் மூலமாகவும் சமுதாயத்தில் தனக்கென ஓர் அடையாளத்தை உருவாக்கி கொண்ட பெருமகன் திரு வே ராமதுரை ஐயா அவர்கள். மடத்துக்குளம் அரிமா சங்கத்தில் ஒன்று ஒன்று இரண்டாயிரம் ஆண்டு முதல் உறுப்பினராக இணைந்து இந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக சங்க அளவில் செயலாளர், பொருளாளர், தலைவர் போன்ற பொறுப்புகளிலும் மாவட்ட அளவில் வட்டார தலைவர், மாவட்ட தலைவர், ஜிஎல்டி உறுப்பினர் போன்ற பொறுப்புகளிலும் இருந்து திறம்பட செயலாற்றியுள்ளார். அரிமா இயக்கத்தில் இணைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் மண்டல தலைவராக பொறுப்பேற்று சிறப்புடன் செயல்பட்டு வருகிறார். அரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து அன்பு செய் ஆண்டின் ஆளுநர் முனைவர் P M J F Nithyanandam அவர்களால் வீரபாண்டிய கட்டபொம்மன் மண்டல தலைவராக அமர்த்தம் செய்யப்பட்டு வெற்றிக்குமரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மண்டல சந்திப்பை மடத்துக்குளம் அரிமா சங்கத்துடன் இணைந்து சிறப்பாக நடத்தி கொண்டுள்ளார். பணி ஓய்வு பெற்ற பின்னும் சொந்த ஊரில் வேளாண் பணியில் ஆர்வம் கொண்டு உழவு தொழிலில் ஈடுபட்டு வருவதுடன் தாம் பிறந்த ஊரில் உள்ள அருள்மிகு நடராசன் திருக்கோயிலில் அறங்காவலராகவும் இருந்து இறைப்பணி ஆற்றி வருகிறார்.
கல்வி, உழைப்பு, விடாமுயற்சி இவையே வாழ்க்கையின் உயர்விற்கு வழிவகுக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து செயல்பட்டு வருகின்ற அரிமா வே. ராமதுரை ஐயா அவர்கள் இன்னும் பல அரிய நற்பணிகளை செய்து ஈன்ற பெற்றோருக்கும் இனிய தாய்நாட்டிற்கும் பெருமை தேடித்தர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அவரின் மாணவனாக மனமகிழ்வுடன் அவரை அறிமுகம் செய்து இந்த மண்டல சந்திப்பில் உரையாற்றிட அவரை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.